திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியின் ஒற்றுமையை, இந்த கூட்டணியின் வலுவை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எங்கள் கோரிக்கைகள் ஒருபுறம் இருந்தாலும், எங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாவிட்டாலும் கூட
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
விசிகாவோட அந்த தொகுதி பங்கீடு குறித்து வைக்கக்கூடிய அந்த விமர்சனத்துக்கு உங்கள் பதில் என்ன? மேடையில் பேசியிருந்தீங்க, thirumavalavan யாருன்னு பாக்குறாங்க, அந்த சூழலை உடைச்சு வரக்கூடிய அந்த காலம் எப்போ வரும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், கட்சி நலன், கூட்டணி நலன், நாட்டு நலன் என்கிற இந்த நலன்களை முன்னிறுத்தி நாங்கள் கட்சி நலனை விடவும் கூட்டணி வெற்றி முக்கியமானது. கூட்டணி வெற்றி எதற்காக முக்கியமானது என்றால், பாஜக என்கிற பாசிச சக்தியிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற தேவை எழுந்துள்ளது. எனவே பாஜகவை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியின் ஒற்றுமையை, இந்த கூட்டணியின் வலுவை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எங்கள் கோரிக்கைகள் ஒருபுறம் இருந்தாலும், எங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாவிட்டாலும் கூட இணைந்து கூட்டணியின் வெற்றிக்கு பாடுபடுவோம் என்கிற அடிப்படையில் நாங்கள் மனநிறைவோடு இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதில் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. கூட்டணியின் வெற்றியே நாட்டின் பாதுகாப்பு என்கிற அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம்.
விசிகாவோட தொண்டர்களுடைய நிறைய சமூக வலைதள பக்கத்துல பார்க்கும்போதும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு தேசிய கட்சியா இருந்த கட்சி அதோட கிராஃப் வந்து டவுன் ஆயிட்டே இருக்கு. அவங்களுக்கு இவ்வளவு அதிகமான ஒரு சீட்டு கொடுக்குறப்ப அந்த திருச்சி மாநாட்டுக்கு அப்புறம் விசிகாவான அந்த வரவேற்பு ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. நம்ம சமூக வலைதளத்துல பார்த்துட்டு இருந்தோம். இந்த நேரத்துல நீங்க ஒரு தொகுதி கேட்குறீங்க, அதுவும் ஒரு பொது தொகுதி இருந்தாலும் நான் அப்படி கேட்கும் பொழுது அதுவே மறுக்கப்படுங்கிறப்ப தொண்டர்கள் மத்தியில் அது அதிருப்தி ஏற்படுத்தியிருக்காதா?
கடந்த தேர்தலில் என்ன ஃபார்முலா பின்பற்றப்பட்டதோ அதே ஃபார்முலாவை இந்த தேர்தலில் திமுக தலைவர் கடைபிடித்திருக்கிறார். யாருக்கும் விடுதலை சிறுத்தைகளை விட கூடுதலாக கொடுக்கப்படவில்லை, அல்லது ஏற்கனவே கொடுத்ததை விட விடுதலை சிறுத்தைகளுக்கு குறைத்து விடவில்லை. ஒரு ஸ்டேட்டஸ்கோ என்கிற அடிப்படையில் அதே ஃபார்முலா பின்பற்றப்பட்டிருப்பதை எமது தொண்டர்களுக்கு நான் விளக்கியிருக்கிறேன். ஆதங்கத்தோடு எழுதியவர்கள் இப்போதை நிறுத்தியிருக்கிறார்கள். எந்த வகையிலும் இது கூட்டணி நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நான் நம்புகிறேன்.
சிதம்பரம் தொகுதியில நீங்களே போட்டியிடுவேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியலுங்கிறது எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க?
உங்களோட அறிவு எப்போ வரும்?
ரெண்டே பேர் தானே, ரெண்டு நாளில் அறிவிப்பேன்.
அது.
நோட்டிஃபிகேஷன் வந்தவொடனே அறிவிப்பேன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.